வணக்கம். ராமர் காட்டுக்குச் சென்று ஆறாவது நாள் இரவு வந்தது. அன்றைய நள்ளிரவில் தசரதருக்கு தான் முன்பு செய்த ஒரு மாபெரும் தவறு நினைவுக்கு வந்தது. மகனைப் பிரிந்து பரிதவிக்கும் நிலையை தான் அடைந்ததற்கு தான் முன்பு செய்த அந்த தவறே காரணம் என்று உணர்ந்த அவர் கௌசல்யையிடம் அதைப் பற்றி பேசத் தொடங்கினார். தான் செய்த காரியத்தின் தன்மைக்கேற்ப விளைவுகளை ஒவ்வொரு மனிதனும் அனுபவித்தே தீருவார். தன்னுடைய செயலைப் பற்றிய கவலை சற்றும் இல்லாமல் காரியத்தில் இறங்குபவர் அறிவற்றவர் என்று பண்டிதர்களால் அழைக்கப்படுகிறார். இளைஞனாக இருந்தபோது நான் செய்த ஒரு பாவ காரியத்தைப் பற்றி உனக்கு கூற நான் விரும்புகிறேன். கண்ணுக்குத் தெரியாமல் இருக்கிற ஒரு இலக்கு எழுப்பக்கூடிய சப்தத்தை வைத்துக் கொண்டே குறி தவறாமல் அதை அடித்து வீழ்த்தக்கூடிய வல்லமை படைத்த வில்லாளர் என்ற புகழ் அப்போதே எனக்கு வந்து சேர்ந்தது. அந்த என்னுடைய வல்லமையின் காரணமாகவே நான் மாபெரும் துயரத்தை அனுபவிக்க நேர்ந்திருக்கிறது. அப்போது நான் இளவரசர். அந்த நேரத்தில் உனக்கும் எனக்கும் திருமணம் நடந்திருக்கவில்லை. அந்த காலகட்டத்தில் ஒரு நாள் நான் வேட்டையாடும் எண்ணத்துடன் தேரில் ஏறி சரயு நதிக்கரைக்கு சென்றேன். சூரியன் அஸ்தமனமாகி இருந்தது. வானில் மேகமூட்டம் காணப்பட்டது. இருள் சூழத் தொடங்கிய நேரம். அப்போது ஒரு யானை ஆற்றில் தண்ணீர் குடிக்கிற சப்தம் எனக்கு கேட்டது. யானை நீர் குடிக்கும் சப்தத்தைக் கொண்டு அதை வீழ்த்தும் எண்ணத்துடன் நான் அதற்கு குறிவைத்து அம்பை எய்தினேன். யானையின் அலறல் ஒலிப்பதற்கு பதிலாக ஒரு மனிதனின் ஓலக்குரல் எழுந்தது. நான் திடுக்கிட்டேன். ஒரு குரல் கேட்டது. என் போன்ற ஒரு துறவி மீது ஆயுதம் பாயுமா? தண்ணீர் எடுப்பதற்காக இந்த நீர்நிலைக்கு வந்த என்னை அம்பு கொண்டு தாக்கியது யார்? ஜீவ காருண்யத்தை உறுதியாக மனதில் நிறுத்தி காட்டிலே கிடைக்கும் பொருட்களைக் கொண்டு வாழ்கிற நான் யாருக்கு என்ன கெடுதல் செய்திருப்பேன்? மர உரி அணிந்து சடைமுடி தரித்து காட்டிலேயே வாழ்கின்ற ஒரு துறவியை கொல்வது என்பது எந்த தர்ம சாஸ்திரத்தால் ஏற்கப்படும்? என் மீது அம்பு எய்த மனிதனுக்கு நான் செய்த தீமை என்ன? நான் என் உயிரை நினைத்து கவலைப்படவில்லை. ஆனால் எனக்கு பிறகு என் பெற்றோர்கள் கதி என்னவாகும் என்று நினைத்து கவலைப்படுகிறேன். என் உயிர் பிரிந்த பிறகு அவர்களை யார் கவனிப்பார்கள்? என்னோடு சேர்ந்து அவர்களும் கொல்லப்பட்டதாகவே நான் நினைக்கிறேன். சித்தத்தை கட்டுப்படுத்த தெரியாத எந்த அறிவற்றவன் இதை செய்தாரோ தெரியவில்லையே என்று ஒரு மனிதன் பரிதாபமாக பேசுவது என் காதில் விழுந்தது. இந்த குரல் என் காதில் விழுந்தவுடன் என்னையும் அறியாமல் என் கையில் இருந்த வில்லும் அம்பும் விடுபட்டு கீழே விழுந்தன. தாள முடியாத துக்கத்துடன் குரல் வந்த திசையை நோக்கி நடந்து சென்றேன். அங்கே ஒரு இளம் துறவி விழுந்து கிடந்தார். அவர் மீது அம்பு பாய்ந்திருந்தது. அவர் உடலில் இருந்து ரத்தம் வழிந்தது. நீரை எடுத்து செல்வதற்காக அவர் கொண்டு வந்திருந்த குடம் சாய்ந்து அதிலிருந்த தண்ணீர் வழிந்து கொண்டிருந்தது. என்னை பார்த்து அவர் பேசத் தொடங்கினார். அரசனே, உனக்கு நான் செய்த தீமை என்ன? நான் கொல்லப்பட்டதால் கண் பார்வையற்ற என்னுடைய வயதான பெற்றோர்களும் இறந்தார்கள் என்றே கொள்ள வேண்டும். கண் பார்வையும் அற்று உடலில் சக்தியும் அற்று பரிதவிக்கத்தக்க நிலையில் வாழ்கிற அவர்களுக்கு என்னை விட்டால் வேறு கதியில்லை. இப்பொழுது தங்களுடைய தாகத்தை தீர்க்க நான் தண்ணீர் கொண்டு வருகிறேன் என்று அவர்கள் எதிர்பார்த்து கொண்டிருப்பார்கள். தவத்தினாலும் நற்குணத்தினாலும் ஒரு பயனும் கிட்டாது போலும். இல்லாவிட்டால் எனக்கு இந்த கதி நேருமா? அல்லது எனக்கு நேர்ந்த கதி அறியாமல் என்னுடைய பெற்றோர்கள் எனக்காக காத்திருப்பார்களே.
என்ன அவலம் இது? என் முடிவை அவர்கள் அறிந்தாலும் கூட அவர்களால் என்ன செய்துவிட முடியும்? அவர்கள்தான் சக்தி அற்றவர்கள் ஆயிற்றே. ரகுகுலத் தோன்றலே, உன்னிடம் ஒன்று வேண்டுகிறேன். இதோ இந்த வழியாகச் சென்றால் என்னுடைய தந்தையின் ஆசிரமத்தை அடையலாம். தயவு செய்து அங்கே சென்று நடந்த விவரத்தை அவரிடம் சொல்லி அவருடைய மன்னிப்பையும் கோருவாயாக. தனது தவ வலிமையினால் உன்னை பொசுக்கிவிடவும் அவரால் முடியும். ஆனால் மன்னிப்பு கேட்டாயானால் அவருடைய கடும் கோபத்திலிருந்து தப்பித்து விடலாம். அரசே, என் உடலில் பாய்ந்திருக்கும் அம்பை தயவு செய்து உடலிலிருந்து வெளியே எடுத்துவிடு. அதனால் ஏற்படும் வலியை என்னால் தாங்க முடியவில்லை. என் உயிர் பிரியட்டும். நீ எய்த அம்பை எடுத்து விடுவாயாக. இப்படி அந்த துறவி கூறியதுடன் நான் சற்று யோசித்தேன். அம்பை எடுத்துவிட்டால் அவருடைய உயிர் உடனே பிரிந்துவிடும். அம்பை எடுக்காவிட்டால் வலி தொடர்ந்து கொண்டே இருக்கும். உயிர் சிறிது நேரம் கழித்து பிரியும். ஆகையால் அந்த நிலையில் அவருக்கு நன்மை செய்வதாக இருந்தால் அம்பை எடுத்து விடுவதுதான் ஒரே வழி என்று தீர்மானித்து அவர் கேட்டுக்கொண்டபடியே அவர் உடலில் பாய்ந்திருந்த அம்பை நான் எடுத்தேன். அவருடைய தலை சாய்ந்தது. அவருடைய உயிர் பிரிந்தது. சரயு நதியின் தண்ணீர் அவர் உடலை கழுவியது. தாங்க முடியாத மன வருத்தத்துடன் சிறிது நேரம் அங்கே நின்ற நான் அந்த துறவி கொண்டு வந்த குடத்திலே நீரை நிரப்பிக்கொண்டு அவர் காட்டிய வழியில் சென்று அவருடைய தந்தையின் ஆசிரமத்தை அடைந்தேன். அங்கே பார்வையற்ற சக்தியற்ற அவருடைய பெற்றோர்கள் இருவரையும் கண்டேன். யாரோ ஒரு பாவியினால் சிறகுகள் வெட்டப்பட்ட இரு பறவைகள் போல் அவர்கள் எனக்கு காட்சி அளித்தனர். ஏற்கனவே துன்பத்தை அனுபவித்துக் கொண்டிருந்த நான் அவர்களை கண்டவுடன் முழுமையாக துயரத்தில் வீழ்ந்தேன். தசரதர் தொடர்ந்தார். என்னுடைய காலடி ஓசை கேட்டு அவர்கள் இருவரும் தங்களுடைய மகன்தான் வந்துவிட்டார் என்று நினைத்தார்கள். மகனே, நீ எங்களுடைய கண்கள். நீ எங்களுடைய ஆதாரம். உன் நினைவின்றி வேறு சிந்தனை எங்களுக்கு கிடையாது. அப்படிப்பட்ட எங்களிடம் பேசாமல் வந்து நிற்கிறாயே, ஏன்? தண்ணீர் எடுத்துக்கொண்டு வர நேரமாகி விட்டதால் உனக்கு என்ன நேர்ந்ததோ என்ற கவலை உன் தாயாரை பற்றி கொண்டு விட்டது. ஏன் இவ்வளவு தாமதம்? சொல் என்று அவருடைய தந்தை பேசினார். கவலை, அச்சம், துக்கம் எல்லாமே என்னை வாட்ட தட்டு தடுமாறி நான் அவருக்கு பதில் உரைத்தேன். நான் உங்களுடைய மகன் அல்ல. நான் ஒரு சத்திரியன். என் பெயர் தசரதன். வேட்டையாடுவதற்காக இந்த காட்டுக்கு வந்த நான் நதியில் யானை நீர் குடிக்கும் சப்தம் கேட்டு என் அம்பை எய்தேன். ஆனால் அங்கே இருந்தது யானையல்ல, உங்கள் மகன். நான் எய்த அம்பு அவரை தாக்க அவர் உயிர் நீத்தார். என்னுடைய அஜாக்கிரதையின் காரணமாக இது நேர்ந்துவிட்டது. இது நடந்த விவரம். இனி நீங்கள் என்ன சொல்கிறீர்களோ அதன்படி நடக்கிறேன் என்று கூறி அவர்களை வணங்கி நான் நின்றேன். தன்னுடைய இளம் வயதில் நடந்த அந்த நிகழ்ச்சியை பற்றி கௌசல்யையிடம் விவரித்துக் கொண்டிருந்த தசரதர் மேலும் சொன்னார். கடுமையாக சபித்துவிடும் தவ வலிமை பெற்றிருந்த அந்த வயோதிக முனிவர் நானே என் குற்றத்தை ஒப்புக்கொண்டதால் என் மீது கோபப்பட்டு விடாமல் பேசத் தொடங்கினார். நீயாக வந்து இந்த விவரத்தை என்னிடம் கூறியிருக்காவிட்டால் உன் தலை சுக்கு நூறாக வெடித்திருக்கும். ஒரு பாவமும் அறியாத துறவியை கொன்று விடுகிற சத்திரியனின் தலை அவர் உடலில் தங்காது. அவர் இந்திரனேயானாலும் அவருடைய கதை அன்றோடு முடியும். ஆனால் நீ உனது குற்றத்தை உணர்ந்து நீயே வந்து அதை எங்களுக்குத் தெரிவித்திருக்கிறாய். அது மட்டுமல்ல, இது நீ அறியாமல் செய்த குற்றம். அதனால்தான் நீ இன்னமும் உயிர் வாழ்கிறாய். இல்லாவிட்டால் நீ மட்டுமல்ல, ரகு வம்சமே இன்றோடு அழிந்திருக்கும். இப்போது எங்களை எங்களுடைய மகனின் உடல் விழுந்திருக்கும் இடத்துக்கு அழைத்துச் செல். இவ்வாறு அந்த முனிவர் கூறியதும் நான் அவரையும் அவருடைய மனைவியையும் சரயு நதிக்கரையில் அவர்களுடைய மகனின் உடல் இருந்த இடத்துக்கு அழைத்துச் சென்று அங்கே அந்த முனிவருடைய கையை எடுத்து அவருடைய மகன் உடல் மீது வைத்தேன். அந்த முனிவர் மகனின் உடலை மீண்டும் மீண்டும் தொட்டுக்கொண்டே பேசத் தொடங்கினார். இரவு நேரத்தில் சாத்திரங்களை படிக்கும் உனது இனிய குரலை நான் இனி எப்போது கேட்பேன்? பார்வையும் உடலில் சக்தியும் அற்ற எங்களுக்கு இனி யார் உணவு தேடித் தருவார்கள்? உன் மீது தனது உயிரையே வைத்திருக்கும் உனது தாயாரை இனி நான் எப்படி தேற்றுவேன்? மகனே, இன்றே தனியே யமனிடம் சென்று விடாதே. நாங்கள் இருவரும் கூட உன்னுடன் வந்து விடுகிறோம். இவ்வாறும் மேலும் பலவாறும் பரிதாபமாக பேசிய அந்த முனிவர் தன்னுடைய மகனுக்கு சில இறுதி சடங்குகளை செய்தார். அப்போது இந்திரனே ஆகாயத்தில் தோன்றினார். இறந்து கிடந்த முனிவரின் மகன் இந்திரனோடு வானுலகம் எய்துவதை நான் பார்த்தேன். அப்போது அந்த மகன் தனது பெற்றோர்களிடம், உங்களுக்கு நான் தவறாமல் பணிவிடை செய்ததால் தான் எனக்கு இந்த நற்கதி கிடைத்திருக்கிறது. விரைவில் நீங்களும் கூட என்னுடன் வந்து சேர்ந்து கொள்வீர்கள். கவலை வேண்டாம் என்று கூறினார். இந்திரனும் அந்த இளம் துறவியும் தெய்வீகமான தேரில் அமர்ந்து வானுலகத்துக்கு சென்றார்கள். இதன் பின்னர் அந்த வயோதிக முனிவர் என்னை பார்த்து, என் மகனை கொன்ற மாதிரியே என்னையும் கொன்றுவிடு. தவறு செய்தாலும் அதை அறிந்தே செய்வதில்லை என்பதால் நீ இன்னமும் உயிர் வாழ்ந்தாலும் உன்னுடைய தவறின் விளைவு உன்னையும் பாதிக்க வேண்டும். இது தவிர்க்க முடியாதது. மகனை பிரிந்து நான் படும் துன்பம் உனக்கும் நேரும். நீயும் உன் மகனை பிரிந்து அந்த பிரிவின் காரணமாக ஏற்படுகிற துன்பத்தின் விளைவாக உயிர் விடுவாய். தான் செய்யும் நல்ல காரியங்களுக்கு ஏற்ற பலனை ஒரு மனிதன் அடைவது போல் தன்னுடைய தவறுகளின் விளைவுகளையும் ஏற்றுதான் தீர வேண்டும். இவ்வாறு கூறிய அந்த முனிவர் மகனின் சிதைக்கு தீ மூட்டி தன் மனைவியுடன் தானும் அதில் விழுந்தார். அவர்கள் சொர்க்க பதவியை அடைந்தார்கள். இப்போது எனக்கு நேர்ந்திருக்கும் கதியை பார்க்கும் பொழுது எனக்கு இந்த சம்பவம்தான் நினைவுக்கு வருகிறது. நல்ல உணவோடு சேர்ந்து கெட்ட உணவையும் உட்கொண்டால் வியாதி வந்துதான் தீரும். அதே போல பல நற்காரியங்களை செய்திருந்தாலும் அதனுடன் சேர்ந்து நாம் செய்யும் ஒரு தவறு அதன் பலனை தராமல் போகாது. அன்று அந்த முனிவர் சொன்ன வார்த்தை இன்று பலிக்கிறது. கௌசல்யை, என்னுடைய பார்வை மங்குகிறது. நீ இருப்பதை கூட என்னால் பார்க்க முடியவில்லை. என்னுடைய நினைவு தவறத் தொடங்கிவிட்டது. நான் யமன் தூதர்களை காண்கிறேன். அவர்கள் என்னை விரைந்து வருமாறு அவசரப்படுத்துகிறார்கள். ராமா, நீ உண்மையாகவே என்னை பிரிந்து சென்று விட்டாயா? கௌசல்யை, உன்னை என்னால் பார்க்க முடியவில்லையே. நற்குணங்கள் பொருந்திய சுமித்திரை, நீ எங்கே இருக்கிறாய்? குலத்துக்கு நேரிட்ட அவமானமே கைகேயி, என்னுடைய விரோதியே, நீயும் இங்கேதான் இருக்கிறாயா? பிள்ளையின் பிரிவு தரும் துயரத்தினால், அதாவது புத்திர சோகத்தினால் மடிய வேண்டும் என்கிற சாபம் தசரதற்கு இருந்த வரலாறு வால்மீகி ராமாயணத்தில் நாம் மேலே கண்டபடி சுமந்திரர் காட்டிலிருந்து திரும்பி வந்து ராமர், லக்ஷ்மணர், சீதை ஆகிய மூவரும் அங்கே தங்கிவிட்டார்கள் என்ற செய்தியை கூறிய பிறகு வருகிறது. ராமர் காட்டுக்கு சென்று ஆறாவது நாள் கிட்டத்தட்ட நள்ளிரவு தொடங்கும் சமயத்தில் தசரதர் கௌசல்யையிடம் தான் சாபம் பெற்ற வரலாற்றை விவரிக்கிறார். துளசிதாசரின் இராமாயணத்திலும் இப்படித்தான் கூறப்பட்டிருக்கிறது. கம்பராமாயணம் இந்த விஷயத்தில் மாறுபடுகிறது. ராமர் காட்டுக்கு செல்வது என்று தீர்மானமாகிவிட்ட பிறகு, ஆனால் காட்டுக்கு ராமர் முதலானோர் புறப்படுவதற்கு முன்பாக தசரத மன்னர் தான் சாபம் பெற்ற வரலாற்றை கௌசல்யையிடம் வர்ணிக்கிறார். அந்த நிகழ்ச்சியின் விவரங்கள் எல்லாம் கிட்டத்தட்ட வால்மீகி ராமாயணத்தில் இருப்பது போலவே கம்பராமாயணத்திலும் வந்தாலும் ஒரு மாறுதல் இருக்கிறது. வால்மீகி ராமாயணத்தில் தசரதர் கௌசல்யை மணப்பதற்கு முன்பாகவே அவர் முனிவரிடம் சாபம் பெற்ற நிகழ்ச்சி நடக்கிறது. ஆகையால் தனக்கு மகன் பிறப்பானா மாட்டானா என்பது பற்றி தசரதர் மனதில் கவலையும் இருக்கவில்லை. முனிவர் மகனை பிரிவதால் துன்புற்று நீ உயிர் விடுவாய் என்று சாபமிட்ட போது தனக்கு மகப்பேறு உண்டு என்ற மகிழ்ச்சியும் அவருக்கு ஏற்படவில்லை. ஆனால் கம்பராமாயணத்தில் தசரதர் இந்த வரலாற்றை கௌசல்யிடம் வர்ணிக்கும் போது, மகனை பிரிந்து அந்த சோகத்தினால் நீ உயிர் விடுவாய் என்று முனிவர் சாபமிட்டதால் எனக்கு ஒரு மகன் பிறப்பார் என்று உறுதியாகவே அந்த மகிழ்ச்சியோடு நான் நகரத்துக்கு வந்து சேர்ந்தேன் என்று கூறுகிறார். இவ்வாறும் இன்னும் பலவாறும் தசரதர் கதறிக்கொண்டு இருக்கையில் நள்ளிரவு கழிந்தது. தசரதர் மன்னரின் உயிர் பிரிந்தது.
இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண ஸ்க்ரீனில் வர வீங்கிற ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அடுத்து என்ன நடந்தது என்பதை பற்றி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஒவ்வொரு வாரமும் வியாழக்கிழமை ராமாயண கதை நம் சேனலில் போடப்படும். அனைவரும் பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.